Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு அருமையான பர்ஃபெக்டான பனானா அல்வா தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போ பனானா ஹல்வா ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம வாழைப்பழத்தை தோல் நீக்கி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கப்பு ஆயில் சேர்த்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வாழைப்பழ மிக்ஸவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு கைவிடாமல் கலருங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு அடுப்பில் நம்ம இப்போ ஒரு சாஸ்பேனில் 1 கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட கூட நம்ம காய்ச்சி வச்ச வெல்லத்தவை சேர்த்துக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச முந்திரி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேவைக்கு கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க கடைசியாக. இப்போது ஒரு ட்ரேயில் நான் ஆயில் தடவி வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம பனானா அல்வாவை சேர்த்துடலாம். நல்லா லெவல் பண்ணி விடுங்க. இப்போ மேலே கொஞ்சமாக நட்ஸ் போட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் இந்த மாதிரி சேர்க்கும்போது. இது 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே திருப்பி விட்டு பிளேட்டில் மாற்றி வச்சுடுங்க. லைட்டாக தட்டி விட்டால் அதுவே வந்துடும். பாருங்கள், திருப்பி வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பரான பனானா ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பர்ஃபெக்டான பனானா ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுடுங்க.
பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.